ஹாய் காய்ஸ், நல்ல அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாம் இன்றைக்கி நம்மளோட ஒரு வீடியோவில் வந்து ஒரு பெரிய டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த வீடியோ டாபிக் நான் வந்து போட்டுட்டேன். நிறைய பேர்த்துக்கு அதை வந்து ரீச் ஆகலைன்னு நினைக்கிறேன். வந்து பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து இது இறக்கி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ப்ராப்பராக யூஸ் ஆகுது. நான் லாஸ்ட்டு ஒரு 3 மந்த்தாக நான் யூஸ் பண்ணிட்டுருக்கிறேன். சூப்பராகவே ஏர்னிங் கிடைக்குது. மறக்காமல் ஒரு சிம்பிள் யூஸ் பண்ண கஷ்டமாக இருக்கும். யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஈஸியாயிரும். கண்டிப்பாக எல்லாருமே வந்து யூஸ் பண்ணுங்கள். இது ஒரு பெரிய ஆப்பாக போகுது. இப்போயே ரீசெண்டாக தெரிஞ்சுக்கோங்க. நிறையா பணத்தை சேமித்து வச்சுக்கோங்க. சரி கைஸ், இந்த ஆப்பை பற்றி தான் இன்றைக்கான ஃபுல்லாக நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ப மாட்டீங்க, நான் வந்து எக்ஸ்பிளைன் வீடியோவும் கொண்டு வந்திருக்கேன். எப்படி லாகின் பண்ணணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் ஒரு ஒரு ஸ்டெப்பும் உங்களுக்கு புரியும். அப்போ தான் நீங்களும் இன்ஸ்டால் பண்ணி ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆப்பு வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளே போனோடனே இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து இப்போ இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோடனே உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் நம்பர் கேட்கும். எந்த நம்பருன்னு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. நம்பர் கொடுத்துட்டு ஓடிபி வரும். 6 டிஜிட் நம்பரு நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா ஓடிபி வந்துட்டோன்னே ஓடிபி வந்து நீங்கள் தெரியாத யார் நம்பருக்குமே அதிகமாக சென்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஆப்புனா கூட பரவாயில்ல, நம்ம வந்து ரெக்கவரி பண்ணிக்கலாம். இந்தியாவோட அஃபீஷியல் ஆப்பு தான், நம்ம ரெக்கவரி பண்ணிக்கலாம். சரி, பாஸ்வேர்டு வந்துருச்சு. சரி, ஓடிபி வந்துருச்சு. போட்டோன்னே லொக்கேஷன் ஆன் பண்ண சொல்கிறாங்க. ஆன் பண்ணியாச்சு. உங்களோட ஃபுல் நேம், உங்கள் நேமு, உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா ஒரு 8 நம்பர், 8 9 நம்பருக்கு மேலே இருக்க நேம் ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டேன். அடுத்தது வந்து நம்ம பாஸ்வேர்டு. பாஸ்வேர்டு வந்து இதுக்கு கண்டிப்பாக முக்கியம். இது வந்து உங்கள் செல்லை தவிர வேறு எந்த செல்லையும் ஓப்பன் பண்ண முடியாது. பாஸ்வேர்டு இருந்தால் மாற்றிக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஃபீச்சர்ஸும் இருக்குது. 6 டிஜிட் நம்பரு, சரிங்களா? பாஸ்வேர்டு வந்து 6 டிஜிட் நம்பரு, சரிங்களா? போட்டாச்சு. எந்த இமெயில் கொடுக்குறீங்களோ அந்த இமெயில் வந்து அந்த பேங்க்கோடு வந்து கம்பேரில் இருக்கணும், புரியுதுங்களா? அந்த மாதிரி கம்பேரில் இருந்தால் வந்து ஆப் வந்து ஈஸியாக ஒர்க் ஆகும். இல்லைனா கொஞ்சம் சின்ன ப்ராப்ளம் வரும், சரிங்களா? சரி, நான் வந்து இப்போ இமெயில் ஐடி கொடுத்தாச்சு. நிறைய பேர்த்துக்கு வந்து இது ஒரு ஃபேக்காக தெரியும். நான் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணி நான் போன வீடியோவில் என்னோடய ஏர்னிங்ஸ் காட்டியிருக்கேன். இப்போ புதுசாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இப்போ உங்களுக்கு புதுசாக ஏர்ன் பண்ணி காட்டியிருக்கேன். அவ்வளோதான், welcome ஆயிடுச்சு. வந்து பஸ்ஸு இந்த மாதிரிலாம் கூட புக் பண்ணிக்கலாம். என்டர்ஃபேஸ் இப்படி தான் கைஸ் இருக்கும். அங்கே மேலே தெரியுது பாருங்களேன், 3 இது ரெஃபரல் ஏர்னிங், ஆடு மணி, பேங்க் பேலன்ஸ் அதில் வந்து ஆடு மணி வந்து கொடுத்துக்கோங்க. ஆடு மணி வந்து கொடுத்தா அதுலேருந்து தான் நம்ம வந்து நம்ம பேங்க்லேருந்து இதுக்கு மாற்றி இதுலேருந்து நம்ம ஏர்ன் பண்ண போகிறோம். எந்த ஒரு ஏர்னிங் இல்லை ப்ரோ, எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. நம்ம செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணுறோம், அவ்வளோதான். ரீசார்ஜ் பிளான் வரப்போகுது. அது இதில் போட்டால் 2 நாள் குறையும், 3 நாள் குறையும் அப்படிலாம் இல்லை. வாங்க உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உள்ளே போயிடும். நம்ம இது மினிமம் 10 ரூபாயிலேருந்து ஹையஸ்ட்டு 5000 ரூபா வரைக்கும் வந்து நம்ம கொடுத்துக்கலாம், சரிங்களா? கொடுத்தோன்னே நம்மளுக்கு வந்து உங்கள் ஃபோன் நம்பர் கேட்கும். நான் வந்து பேலன்ஸ் வந்து எனக்கு என்ன பேலன்ஸு என்ன செக்கப்புன்னு தெரில. மேலே வந்து நான் நம்பர் கொடுத்துக்கிறேன். என்னென்ன பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கோசரம். செக் பண்ணும்போது நார்மலாக எல்லா ஃபோன்லேயும் இருக்க மாதிரி, எல்லா ஜிபே ஃபோன்பேயில் இருக்க மாதிரி அப்படியே தான் இருக்குது. எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால் வந்து நான் வந்து 1.5 GB Airtel sim மேலேயே காட்டிடுறேன் உங்களுக்கு. ஏர்டெல் சிம்மா என்ன நம்பர் போட்டிங்கன்னா தெரிஞ்சிடும் என்ன சிம்மு அப்படின்னு சொல்லி. 349 ரூபா வந்து நான் வந்து செக் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஆடு மணியில் போய் இப்போ வந்து 5000 ரூபாக்குள்ளே நம்ம இது பண்ணிக்கலாம்ல. 349 ரூபா நான் வந்து கொடுத்து ஜிபே பாஸ்வேர்டு மட்டும் நம்ம கேட்கும். ஜிபே பாஸ்வேர்டு மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா பே ஆயிரும். ஜிபே பாஸ்வேர்டு மட்டும் கொடுங்க, அது இன்னும் வரல. அதனால் ஜிபே பாஸ்வேர்டு மட்டும் கொடுத்தோம்னா டன் ஆயிடுச்சு. ஓகே. இப்போ வந்து வாலெட்டில் வந்து நமக்கு அமௌண்ட் இன்னும் வந்து ஜாயின்ட் ஆகலை. ஆயிடுச்சு பாருங்கள். மினிமம் பேலன்ஸ் வந்து 349 ரூபா. உங்களுக்கு முன்னாடி இப்போ தான் டவுன்லோட் பண்ணி இப்போ தான் காட்டுறேன். உங்களுக்கு முன்னாடி ஏர்னிங் பண்ணி காட்டுறேன், சரிங்களா? இப்போ வந்து அன்லிமிட்டெடு போயிட்டு 349 ரூபா பிளானு. அது கொடுத்தோன்னே ப்ராசஸ் டு ப்ளே அது கொடுத்தோன்னே உள்ள இதில் வந்து மினிமம் இதுக்கப்புறம் வந்து நீங்கள் பாஸ்வேர்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. லோட் ஆகி அதுவே வந்து ஆக்டிவ் ஆகிரும். பாருங்கள், நீங்களே நல்லா பாருங்களேன். நான் எதுவுமே பண்ணல, எந்த டச்சும் இல்லை, எந்த ஒரு கட்டும் இல்லை, கரெக்டாக அப்படியே தான் ஓடுது. இந்த மாதிரி ஒன் லோடிங் ஆனதுக்கப்புறம் ஸ்டார் வந்துருச்சா, இது வந்து உங்களோட ஃபோன் நம்பர் என்ன டைமில் போட்டிங்க, என்ன சிம்மு எல்லாமே வந்து அதிலேயே கட்டிடும். இங்கே பாருங்கள், 349 ரூபா போட்டோம், 349 ரூபா போட்டோம். மினிமம் பேலன்ஸ் வந்து நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் வந்து 3 ரூபா 49 பைசா வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு ரீசார்ஜும் வந்து உங்களால் வந்து ஏர்ன் பண்ண முடியும். மறக்காமல் வந்து ஏர்ன் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உள்ளே போய் பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆப் வந்து கொஞ்சம் பெரிய ஆப்பாக போக போகுது, கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you guys, bye. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.